வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இந்த வருடம் நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் நாள் பின்னிரவு வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் என்னவெல்லாம் தரப்போகின்றன, என்னெல்லாம் நடக்கப் போகின்றன என்பதை பற்றிய ஒரு பதிவு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு ஜென்மத்துக்கு வந்துட்டார், நமக்கு அவ்வளோதான், ஐயையோ நமக்கு இன்னும் நமக்கு நமக்கு நேரம் சரியில்லை, ஜென்மத்தில் குரு வந்தால் செல்வான் வனவாசம்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஜென்ம குரு அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்லிட்டு இந்த ஜென்ம குருவை பற்றி எல்லாம் அல்லு கலண்டு போய் பயந்து போய் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இந்த ஜென்ம குரு தான் உங்களை குபேரன் ஆக்க போகுது. இந்த ஜென்ம குரு தான் உங்களை உச்சத்தை தொடப்போகுது. இந்த ஜென்ம குரு தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவித நன்மையும் தரப்போகிறது. உண்மை உண்மை உண்மை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜென்ம குருவில் வந்து ஒரு பொதுவாக ஒரு ஒரு அரசியல் கட்சியை பற்றி சொல்ல புரிஞ்சுக்கங்க. ஒரு அரசியல் கட்சியில் வந்து அவருக்கு ஜென்மகுரு வரும்பொழுது அவர் அவரை வந்து வெளியேற்றுறாங்க. ஜென்மகுருவில் வெளியேறின உடனே அவர் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். ஆட்சியை பிடிச்சி முதலமைச்சராக உட்காந்துறார். இந்த ஜென்மகுரு வந்து கட்சியை விட்டு வெளியேறினதுங்கிறது வந்து நன்மைங்கிறது அவர் முதலமைச்சராக ஆனதுக்கப்புறம் தான் அவருக்கே தெரியுது, ஓஹோ நமக்கு ஜென்மகுரு நல்லது தான் பண்ணியிருக்குது அப்படின்னு. அதனால் இந்த ஜென்ம குரு வந்தவுடன் என்ன கேட்டால், உங்களுடைய தனித்தன்மையை வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு காலகட்டம்தான் இந்த குரு பெயர்ச்சி. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டிய காலகட்டம்தான் இந்த குரு பெயர்ச்சி. உங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய எண்ணிலடங்கா ஒரு நல்ல ஆற்றல்களை வெளிக்கொண்டு வந்து அது உங்களுக்கே பயன்படக்கூடிய அமைப்பு உருவாவதற்கான காலம்தான் இந்த குரு பெயர்ச்சி. எனவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை செய்ய போகிறது என்பதை மட்டும் நீங்கள் நன்றாக தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு நிறுவனத்தில் இருப்பீங்க. நிறுவனத்தில் இருக்கும் பொழுது அங்கேருந்து என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு நெருக்கடி வந்து அந்த நெருக்கடி வந்த உடனே என்ன பண்ணுவீங்க நீங்கள், வேணாம்ப்பா நம்மளே தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிடலாம் சொல்லிட்டு ஒரு நிறுவனர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் தொழில் வச்சு நடத்திட்டு இருந்தார். அதிலிருந்து நெருக்கடி வந்த உடனே என்னாச்சு, அவர் வேறு வழி இல்லாமல் அதுலேருந்து வெளியே அவர் தனியாக ஒரு கடையை போட்டார். அவ்வளோதான், அவர் கடை வியாபாரம் பிச்சுட்டு போச்சு, எங்கேயோ போயிட்டார். வளர்ச்சி மிகப்பெரிய முன்னுக்கு வந்தக்கூடிய காலகட்டமாக மாறிச்சு. ஆனால் அந்த நெருக்கடி வரவில்லை என்றால் இவர் வெளியே வந்திருக்க மாட்டார், தொழில் ஜெயிச்சிருக்க மாட்டார். அப்போது இதில் ரெண்டு விஷயம் என்ன, எப்பொழுதெல்லாம் பொன் அதாவது ஆபரணம் வந்து அடிபட்டால் தான் மிளிர முடியும். அப்போ தங்கம் வந்து காய்ச்சி அது ஆபரணமாக அந்த பட்டறையில் அடிபட்ட பின்பு எப்படி ஜொலிக்கிறதோ அதை போன்று இந்த காலகட்டத்தில் ஒரு நெருக்கடி வந்து அந்த நெருக்கடியில் ஒரு நற்பலன் நடந்து அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பதற்கான காலம் இந்த காலம். எனவே இது ஒரு பொற்காலம் உங்களுடைய வாழ்க்கை. எப்படியெல்லாம் நெருக்கடி வரும் அப்படின்றத விட நெருக்கடி சுப நெருக்கடின்னு இதுக்கு பேர். அதாவது ஒரு திருமணங்கள், திருமணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மாப்பிள்ளை வரலை, இல்லை பெண்ணு வரலை, அப்படி ஏதாவது இருந்த அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா திடீர் மாப்பிள்ளை திடீர் மணப்பெண் வந்து அமைஞ்சு அவளுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரும் பாருங்க. திடீர்னு பத்திரிகை யா ஒரு யார் எவருன்னே தெரியாது, டக்குன்னு அந்த நேரத்தில் பேசி முடித்து டக்குன்னு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கல்யாண மண்டபத்தில் திடீர்னு நடக்கும். இதுக்கு வந்து விபரீத ராஜயோகம் என்று பெயர். இந்த விபரீத ராஜயோகத்தை கொடுப்பதற்காக தான் இந்த குருவானவர் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு முழு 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 பலனை தரப்போகிறார் என்பது உண்மை. ஏனென்றால் அவர் மிருகசீர நட்சத்திர பாதசாரத்திலும், ராகுவான திருவாதிரை பாதசாரத்திலும், குருவான புனர்பூச பாதசாரத்தில் அவர் செய்ய இருக்கிறார், பயணிக்க இருக்கிறார். இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி அவர் வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்கான நன்மைகளை தரப்போகிற வாழ்க்கையில் நடக்கக்கூடிய, அதுவும் பொதுவாக வந்து இந்த கல்வியில் இருக்கிறவங்க பார்த்துக்கன்னா எஜுகேஷனில் இருக்காங்க பார்த்தீங்களா, பள்ளி கல்லூரி கல்வி, இந்த பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்களா இருக்கட்டும், கல்லூரி நடத்துகிறவங்களா இருக்கட்டும், இல்லை கல்வித்துறை சார்ந்து எல்லா துறையிலும் இப்போ எல்லாருக்குமே இந்த காலம் ஒரு பொற்காலமாக அமையும். அதில் படிப்பவராக இருக்கட்டும், சொல்லிக் கொடுப்பவராக எல்லாத்துக்கும் ஏன் கேட்டு நிறைய சட்டங்கள் திட்டங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தில் அரசாங்கம் ஒரு சட்டத்தை போட்டு பின்பற்றிட்டு இருக்கும், திருப்பி அந்த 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 சட்டத்தில் சில விலக்குகள் கிடைக்கப்பட்டு அதுவும் நல்லபடியாக அமையும். அதே மாதிரி பரீட்சை தேர்வு எழுதுகிற மாணவ மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில விதிமுறைகள் வந்து தவ தளர்த்தப்பட்டு அவர்களுக்கு வந்து தேர்வு எழுதுவதற்குரிய காலகட்டங்கள்லாம் எளிமையாக்கப்படும். இதெல்லாம் எளிதாக கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த காலகட்டங்கள் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு டெஸ்ட்டு, அதாவது என்ன சொல்கிறது, தேர்வு பணின்னு சொல்லுவாங்க. தேர்வு பணி அப்படின்னாக்க வேலைக்காக தேர்வு செய்யப்பட்டு அதில் வந்து அதுக்கடுத்து ஒரு தனியாக ஒரு டெஸ்ட்டு வேறு வைப்பாங்க, அதில் பாஸ் பண்ணாத உங்களுக்கு வேலைன்னு இருப்பாங்க. இந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்கும். இது எல்லாமே தவிர்க்கப்பட்டு தளர்த்தப்பட்டு அது எல்லாமே மாறி கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். பொருளாதாரத்தில் முன்னுக்கு வர வேண்டிய காலம், தொழில் இடப்பெயர்ச்சிக்கான காலம், வீடு இடப்பெயர்ச்சிக்கான காலம், உங்கள் குழந்தைகள் உயர்கல்வி படிப்பதற்காக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான காலம், நீங்களே தொழில் வேலை பளுவுக்காக வேலையினுடைய முக்கியத்துவத்திற்காக மனைவி மக்களை பிரிந்து வெளியூர் வெளிநாடு சென்று சம்பாத்தியத்திற்காக வெளியூர் வெளிநாடு சென்று அங்கு பணி செய்ய வேண்டிய காலம். அதாவது இதில் வந்து சுகமான பிரிவு என்று ஒன்று இருக்கிறது. இந்த சுகமான பிரிவு உங்களது மனைவி பிரசவத்துக்காக தாய் வீடு செல்வது, உங்கள் குழந்தைகள் உயர்கல்விக்காக வெளியில் செல்வது, நீங்களே குடும்ப நலனுக்காக அந்நிய தேசத்தில் போய் பயணம் செய்து அந்நிய தேசத்தில் அமர்ந்து அங்கே பணி செய்வது, இல்லை அங்கே தொழில் செய்வது, இவை எல்லாமே சுகமான பிரிவை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த பிரிவு சுகமான பிரிவு. இந்த பிரிவில் உங்களுக்கு என்னிடமான நன்மைகள் நடக்கப் போகிறது என்பது உண்மை. எனவே இந்த காலகட்டத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதாவது உங்கள் வீட்டில் என்றைக்கு தான் வருஷம் பூரா இருக்கலாம் வீட்டில், ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியே சென்று சுற்றுலா, அதாவது சுற்றுலாத்துறை சுற்றுலாத்துறை மேம்படும். இந்த காலகட்டத்தில் வந்து சுற்றுலாத்துறை, அதாவது ஆன்மீக சுற்றுலா மற்றும் மற்ற விதமான சுற்றுலா பொழுதுபோக்கு அம்சங்களை சார்ந்த துறையிலெல்லாம் வந்து மிகவும் செல்வ செழிப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சினிமா துறையினர், திரைத்துறையினர், பாடகர், பாடகியர், அதாவது இந்த மாதிரி துறையில் உள்ளவங்கெல்லாம் என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டு, பொழுதுபோக்கு அம்சங்களை சார்ந்த அனைவருக்குமே இது பொற்காலமாக அமையக்கூடிய காலகட்டம். வழக்கறிஞர் தொழில் புரிபவர்கள், வாக்கில் தொழில் செய்யக்கூடியவர்கள், வாத்தியார் வேலை செய்பவர்கள், அதோடு மட்டுமல்லாமல் இந்த அதாவது இந்த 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 இன்டர்நெட் கனெக்ஷன் சொல்லுவாங்கல்ல, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாமே மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான காலம் இந்த காலம் அமையும் என்பது உண்மை. நிறைய நண்பர்கள், நிறைய அன்பர்கள் அவர்கள் புதிதாக தொழில் தொடங்குவதற்கும், புதிய முயற்சிகள் பலனளிப்பதற்கும், இடம் விட்டு இடம் மாறி செல்வதற்கும், ஊர் விட்டு ஊர் மாறி செல்வதற்கும், வெளி வெளிநாடுகள் பயணம் சென்று தங்களுடைய நிறுவனங்களை அங்கே ஸ்தாபிதம் செய்வதற்கும் இதெல்லாம் ஒரு ஏற்ற காலமாக இந்த காலம் அமைகின்றது. எனவே இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கு வரக்கூடிய குரு பகவான் மிதுனத்தில் அமர்ந்து உங்களுக்கு அனைத்து நன்மைகளை தர வேண்டியிருக்கிறார். இந்த மிதுன குரு யார் என்று கேட்டுள்ளார். இவர்தான் மகர தட்சிணா, அதாவது மரகத தட்சிணாமூர்த்தி என்று பெயர். அவர் எவர் மரகத தட்சிணாமூர்த்தி என்றால் திரு உத்தரகோசை மங்கை என்னும் ஊரில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஆதி அம்பல கூத்தனுடைய இருப்பிடம் மங்களநாதர் இருக்கக்கூடிய இடம். அந்த மரகத தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருக்க அந்த ஊரில் சென்று வணங்கி வழிபாடு செய்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும், நன்மையும் கிடைக்கும், நலனும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.